ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் குழப்பத்திற்கும் உன் கேள்விக்கும் இன்று நான் விடை கொடுக்க வந்திருக்கிறேன். உன் அன்னை உன் நேரத்தை வீணாக்க மாட்டேன் என்ற நம்பிக்கையோடு என்னுடைய வாக்கை நீ முழுமையாக கேட்டு தெரிந்து கொண்டால் உன்னை பிடித்திருக்கும் தீய சக்திகள் அனைத்தும் இன்றோடு விலகிவிடும் என் பிள்ளையே. யார் மூலமாக உன் இல்லத்திற்குள் வந்து உன்னை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை இன்று தெரிந்து கொள். வம்பை விலைக்கு வாங்கியது யாரென்று இன்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அன்பு பிள்ளையே, விளையாட்டு வினையாகும் என்று கேள்விப்பட்டிருப்பாயே, அதுபோல ஒரு காரியம் நடந்துதான் இன்று உன் இல்லத்திற்குள் விபரீதமாக மாறி உன்னையும் உன் குடும்பத்தையும் சேர்த்து ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. ஒரு நேரம் நீ நிம்மதியாக இருக்க விடாமல் உன்னை பாடாய் படுத்திக் கொண்டிருக்கிறது. உன் கண்களுக்கு முன்னால் சந்தோஷ காரியம் என்று தெரிந்தாலும், நல்லதொரு விசேஷங்களுக்கு நீ சென்றிருந்தாலும் அந்த இடத்திலும் உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்து, யாரின் மூலமாவது உனக்கு தொந்தரவுகளை கொடுத்து அந்த இடத்தில் கூட நீ சந்தோஷமாக இருக்க விடாமல் உன்னை தொந்தரவுகள் செய்து கொண்டிருக்கிறது. உன்னையும் அறியாமல் உனக்கும் மேலாக உனக்கு வரும் கோபங்கள் உன் வாழ்க்கையை அழித்து வருகிறது. ஒரு சில நிமிடங்கள் நீயே யோசிப்பாய், ஏன் எதற்காக எனக்கு இப்படி ஒரு கோபம் வருகிறது? என் மனதில் ஏன் ஏதோ ஒரு வேதனை இருந்து கொண்டே இருக்கிறது? என்னையும் அறியாமல் நான் அழுக வேண்டும் என்று என் மனதில் தோன்றிக் கொண்டே இருக்கிறது. எதனால் இப்படி இருக்கிறது? என்னை சுற்றி இருப்பவர்கள் அனைவரும் சிரித்துக் கொண்டிருந்தாலும் வாயளவில் சிரிக்கிறேனே ஒழிய மனதளவில் காயங்களோடுதான் நான் வாழ்ந்து வருகிறேன். ஏன் என் வாழ்க்கையில் மட்டும் சந்தோஷம் இருக்காதா? ஏன் நான் சிரித்து வாழக்கூடாதா? ஏன் நான் நிம்மதியான வாழ்க்கையை என் குடும்பத்தோடு வாழக்கூடாதா? எதற்காக எனக்கு மட்டும் இத்தனை பிரச்சனைகள்? எதற்காக எனக்கு மட்டும் இத்தனை வேதனைகளும் கண்ணீரும்? சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் கூட எனக்கு அது கிடைப்பதில்லை என்று உன் வாழ்க்கையை நீயே நொந்து கொண்டிருக்கிறாய். இருக்கத்தானே செய்யும் என் தங்கமே. தீய சக்தி விளையாடிக் கொண்டிருந்தால் எப்படி சந்தோஷங்கள் வீட்டிற்குள் இருக்கும் என் அன்பு தங்கமே? இப்போது நான் சொல்கிறேன் கேள். விளையாட்டு விபரீதமாகி விளையாட்டாக உன் இல்லத்திற்குள் கொண்டு வந்த ஒன்று இப்போது தீய சக்தியாக மாறி இப்போது உன்னை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது தங்கமே.
உன் இல்லத்திற்குள் உன்னோடு வசித்து வரும் ஒருவரால் தான் இந்த தீய சக்தி உள்ளே வந்திருக்கிறது என்பது உண்மை என் தங்கமே. நீ மட்டுமல்ல, அந்த தீய சக்தியை அழைத்து வந்த அவருக்கும் உடலுக்குள் எத்தனையோ உபாதைகளை சுமந்து கொண்டுதான் இருக்கிறார். தங்கமே, வலியும் வேதனையும் தாங்க முடியாமல் துடித்துதான் இருக்கிறது. அந்த உறவு யாரென்று உன் கண்களுக்கும் நான் காட்டத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, உடல் நலக் குறைவு வரத்தான் போகிறது இரண்டொரு நாளில் அந்த உறவுக்கு வரும். அந்த உடல் நலக் குறைவை நான் தான் கொடுக்கவும் போகிறேன். எதற்காக தெரியுமா? அதற்குள் இருக்கும் அந்த தீய சக்தியை விரட்டுவதற்கு எனக்கு வேறு வழி தெரியவில்லை என் பிள்ளையே. உபத்திரவத்தை கொடுத்து அந்த உபத்திரவம் தாங்க முடியாமல் அதற்குள் இருக்கும் தீய சக்தி வெளியே செல்ல வேண்டும் என்பது என்னுடைய திட்டம். யாரின் மூலம் தீய சக்தி உன் வீட்டிற்குள் வந்ததோ அவர்களுக்கு இரண்டொரு நாளில் உபத்திரவத்தை கொடுத்து அந்த உபத்திரவத்தால் அவர்களை நான் சரியாக்கி அவர்களை தூய்மைப்படுத்தி உன் குடும்பத்தையும் நான் நல்ல முறையில் திருப்பித் தருகிறேன் உன் கையில். இது இந்த ஆதி பராசக்தியின் சத்தியம் என் தங்கமே. இரண்டொரு நாளில் தெரிந்து கொள்வாய் உன் குடும்பத்தில் யாரின் மீது தீய சக்தி இருக்கிறது, யார் அழைத்து வந்தது என்பதை தெரிந்து கொள்வாய். அந்த நேரத்தில் உன் வீட்டை விட்டு தீய சக்தி வெளியே செல்லும். இது இந்த ஆதி பராசக்தியின் சத்தியம். தங்கமே, சத்தியம் செய்து கொடுக்கும் உன் தாயின் கரங்களில் உன்னால் முடிந்த காணிக்கையை கொடுத்து விடு. தங்கமே, உன் இல்லத்தில் இருக்கும் தீய சக்திகளையும் செய்வினையையும் அழிப்பேன் என்ற நம்பிக்கையோடு ஓம் ஆதி பராசக்தியே போற்றி. நன்றி.